ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு மேலும் 2 வருட கால அவகாசம் வழங்கப்படக்கூடாது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் அனுப்பி வைத்துள்ளதாக கூறப்படும் கடிதம் தொடர்பில் தற்போது அதிகம் பேசப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த கடிதத்தில் கையொப்பமிடாத பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் அடங்குவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று அறிவித்துள்ளது.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கு எழுத்து மூல வேண்டுகோள் விடுக்கும் வகையில் அனுப்பப்பட்டிருந்த இந்த கடிதத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 16 உறுப்பினர்களில் 11 பேர் கைச்சாத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய Selvam Adaikalanathan, Dharmalingam Siddharthan, S Sritharan, S Yogeswaran, Sivasakthi Anandan, G Srinesan, Charles Nirmalanathan, Shanthi Sriskandarajah, S Sivamohan, S Viyalendran, K Kodeeswaran ஆகிய பாராளுமன்ற உறுப்பினரது பெயர்கள் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தன. எனினும் கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன், ஊடக பேச்சாளர் MA Sumanthiran, Mavai Senathirajah, E Saravanabavan, க துரைரத்னசிங்கம் ஆகியோரது பெயர்கள் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் MA Sumanthiran இந்த கடிதம் தொடர்பிலான ஊடக அறிக்கையொன்றை இன்று வெளியிட்டுள்ளார். இந்த கடிதத்தில் கையொப்பமிட்டதாக அறிவிக்கப்பட்ட 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாம் அதில் கையொப்பமிடவில்லை என்று அறிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜி ஸ்ரீநேசன், சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா மற்றும் கே கோடீஸ்வரன் ஆகியோர் கையொப்பமிடாத நிலையில் அவர்களது பெயர்களும் கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக MA Sumanthiran கூறியுள்ளார். இந்த அறிக்கையின் பிரகாரம் கால அவகாசம் வழங்கக்கூடாது என்ற கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ள வரிசையில் மேலும் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைகின்றனர்.